அதே சமயத்திலே அவர் இன்றைக்கு பணி ஓய்வு பெறுகின்றார். வரும்பொழுது கூட நாங்கள் பேசிக்கொண்டு வந்தோம். இந்த மாதம் நிறைய தொழிலாளிகள் ஓய்வு பெறுகிறார்கள். பொதுவாக மே மாதம் என்று வந்தால் போக்குவரத்து கழகத்திலே நிறைய தொழிலாளர்கள் பணி ஓய்வு பெறுவார்கள். எதுக்காக மே மாதம் அதிகமான தொழிலாளிகள் ஓய்வு பெறுகிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? ஒரு காலத்துல பர்த் சர்டிபிகேட்லாம் கிடையாது, பர்த் சர்டிபிகேட்லாம் கிடையாது. பர்த் சர்டிபிகேட் இல்லாத காலத்துல அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துல போய் சேர்க்கும் போது வாத்தியார் போடுறதுதான் வயசு. எல்லாம் ஜூன்ல தானே போய் சேருவாங்க. அஞ்சு வயசு மேல முடிஞ்சா கம்ப்ளீட் ஆகுங்கிற மாதிரி மேல ஏதாவது ஒரு தேதியை போட்டு, அதான் அந்த காலத்துல. அதனால மே மாசம் நம்ம போக்குவரத்து கழகம் மட்டுமல்ல எல்லா துறையிலும் பணி ஓய்வு பெறக்கூடிய ஊழியர்களுடைய எண்ணிக்கை அதிகம். அந்த அடிப்படையில் அவர் மே மாதம் பணி ஓய்வு, அது டேட் ஆஃப் பர்த் உண்மையான பர்த்தா இல்லாட்டி வாத்தியார் எழுதுனதால தெரியல. ஏன்னா நிறைய பேர் அந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு வாத்தியார் எழுதுன வயசு தான், எனக்கு உட்பட வாத்தியாரா எழுதுன வயசு தான். அப்ப அந்த மாதம் மே மாதம் ரிட்டையர்ட் ஆகிறாரு. நிறைய தொழிலாளிகள் ரிட்டையர்ட் ஆகிறார்கள். அரசாங்க போக்குவரத்து ஊழியர் சங்கத்திலேயே இரண்டு நிர்வாகிகள் பணி ஓய்வு பெறுகிறார்கள். இன்னொரு நிர்வாகி அயனாபுரத்தில் ஒரு தோழர் பணி ஓய்வு பெறுகிறார். தோழர் கருணாநிதிக்கும் அயனாபுரத்திலே பணிபுரிய ஓய்வு பெறக்கூடிய அந்த தோழருக்கும் என்ன வித்தியாசம்? சுப்பிரமணி அவருக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம்? இவர் பென்ஷனோடு ஓய்வு பெறுகிறார், அவர் பென்ஷன் இல்லாமல் ஓய்வு. அவர் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தார். அவர் நடத்துறார். அடுத்து என்ன செய்வது? பணி ஓய்வு பெற்றவுடன் கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளி ஓய்வு பெற்ற அடுத்த மாதத்திலே ஒரு பைசா கூட வருமானம் இல்லை. நீங்க அப்படி வந்தால் அந்த தொழிலாளர்களுடைய குடும்பம், அந்த தொழிலாளர்களுடைய அடுத்த கட்ட வாழ்நிலை என்னவாகும் என்பதை பற்றி எல்லாம் பேசிக் கொண்டு வந்தோம். இப்போ போக்குவரத்து கழகத்திலே என்ன நிலைமை? ஓய்வூதிய திட்டத்திலே இருக்கக்கூடிய தொழிலாளி ஒரு இருபதாயிரம் பேர் தான். இந்த இருபதாயிரம் பேருக்கு பிறகு இன்னும் அடுத்தடுத்த காலகட்டங்களிலே ஓய்வு பெறக்கூடிய எல்லா தொழிலாளிகளும் இங்கே ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணிக்கு சேர்ந்து இந்த கூட்டத்திலே எத்தனை பேர் அமர்ந்திருப்பீர்கள் என்று தெரியாது.
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு இருண்ட காலத்தை நோக்கி இருண்ட காலத்தை நோக்கி இன்றைக்கு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ள தொழிலாளர்களுடைய வாழ்க்கை என்பது சென்று கொண்டிருக்கிறது என்பதை தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஓய்வூதியம் என்பது எதுக்காக ஓய்வூதியத்தை கொடுத்தான், எதுக்காக ஓய்வூதியம் வந்தது? அது பழைய தொழிலாளிகள் எல்லாம் கூட பரவாயில்லை. இப்ப தோழர் சந்திரன் ஓய்வு பெற்றார், தோழர் கருணாநிதி கூட ஓய்வு பெற்றார். இந்த தொழிலாளர்கள் எல்லாம் அதாவது ஒரு முந்தைய தலைமுறை முந்தைய தலைமுறை இந்த அளவிற்கு, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய அளவிற்கான நடைமுறை செலவுகள் இல்லாத தலைமுறை. இப்ப எல்லா வீட்லயுமே வந்து எத்தனை செல்போன் இருக்குது? ஒரு வீட்டுல எத்தனை செல்போன் இருக்குது? ஆமா, இப்ப செல்போன் இல்லாட்டி வாழ்க்கையே நடத்த முடியாது. முன்னாடியெல்லாம் ஒரு ஆள் ஊருக்கு போறாங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு வருவான், பத்து நாள் கழிச்சு வருவான். பொண்டாட்டியும் அவரை பத்தி கவலைப்படுறதில்ல, புருஷனும் அதை பத்தி கவலைப்படுறதில்ல. ஆனா இப்ப வீட்டை விட்டு கிளம்புனா பத்தாவது நிமிஷம் ஏங்க போய் சேர்ந்துட்டீங்களா, இல்லை போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டீங்களான்னு அந்த அம்மா, இவரு இப்பதான் போய்கிட்டு இருக்கோம்னு. அது கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கக்கூடிய உரையாடலையே இன்றைக்கு காசாக மாத்திட்டாங்க. நீங்க ஆண்டாண்டு காலமா மனித தலைமுறை இருக்குது, குடும்பமாக மனிதன் வாழ்ந்து ஐயாயிரம் வருஷம் கிட்ட ஆச்சு அப்படின்னு சொல்றான். புருஷனும் பொண்டாட்டியும் பேசுறதுக்கு, அப்பாவும் மகனும் பேசுறதுக்கு, அண்ணனும் தம்பியும் பேசுறதுக்கு அடுத்தவனுக்கு காசு கொடுத்து வாழ வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. குடிக்கிற தண்ணியில இருந்து நீங்க மினரல் வாட்டர் என்னைக்கு வந்துச்சு? இப்போ கடந்த காலத்தை விட எல்லோருக்குமே மிக அதிகமான அளவில் நடைமுறை செலவுகள் உள்ள காலகட்டம். யாரும் மிச்சப்படுத்தலாம் முடியாது. ஒண்ணு நாள் நான் சாபம் விடுவதற்காக சொல்லவில்லை. ஒன்னு நாள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணிக்கு சேர்ந்த தொழிலாளி பணி ஓய்வு பெறும் பொழுது அவருடைய நிலைமை என்பது மிகவும் மோசமான நிலைமை.